Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பேக்கரிகளில் கிடைக்கக்கூடிய போலி வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போலினாலே போர் அடிக்காமல் சாப்பிடலாம். ஏன்னா அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நம்மளை சுண்டி இழுக்கும். இந்த போலியை சரியான அளவுகளில் சரியான பக்குவத்தில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒருத்தரே நாலஞ்சு போலி சாப்பிட்லாம், போர் அடிக்கவே அடிக்காது. நார்மலாக போலிக்கு உள்ளே வைக்கிற அந்த பூரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டிஸில் பண்ணலாம். paruppu poli, thengai boli இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது paruppu poli தான் பண்ண போகிறோம். கடலை பருப்பை வச்சு எப்படி இதை பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து போலி தான் செய்ய போகிறோம். போலி செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு, இது தனி கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பை நம்ம வந்து நல்லா பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கிறணும். இதுக்கு நான் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு போட்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி இதை நல்லா நம்ம ரொம்பயும் குழையவும் இல்லாமல் நல்லா பருவமாக வடி வேக வச்சு எடுத்துக்குவோம். மைதா ஒன்று, ரெண்டு, ரெண்டரை கப்பு மெஷர்மெண்ட்டில் ரெண்டரை கப்பு. இப்போ வெயிட்டுன்னு பார்த்தோம்னா நானூறு கிராம் மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டரை கப்பு மைதா எடுத்திருக்கோம். இப்போ நம்ம போலிக்கு இந்த கலருக்காக மஞ்சத்தூள், நம்ம வீட்டில் சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சத்தூள் தான், அதை ஒரு அரை டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரே ஒரு கால் டீஸ்பூனு, ரொம்பவும் போட்டுறோம்னா ஒரு கால் டீஸ்பூன் உப்பு அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மஞ்சள் பொடி, உப்பு அந்த மாவோடு சேர்த்து நல்லா ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க மைதா மாவில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதில் கோதுமை மாவு சேர்க்குறதா இருந்தால் முழுக்க கோதுமை மாவில் செய்ய முடியாது, நமக்கு அந்த பக்குவம் சரியாக வராது. அதனால் ஒரு ஒன்றரை கப்பு மைதா, ஒரு ஒரு கப்பு கோதுமை மாவு வேணால் சேர்த்திக்கலாம். சேர்த்துக்கிட்டால் அது அந்த மெத்தடு வேறு மாதிரி இருக்கும். நம்ம இன்றைக்கி முழுசாகவே மைதாவில் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம கோதுமை மாவில் வந்து முழுக்க முழுக்க போட்டோம்னா அந்த ஒரு கோதுமை மாவோட டிம்மாக இருக்கும் கலரு, அந்த கலர் தான் நமக்கு கிடைக்கும், அந்த ஒரு பளிச்சுன்னு கிடைக்காது. இப்போ நம்ம மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு உள்ளே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அந்த எல்லா மாவுலேயும் நல்லா படுற மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு நல்லா நல்லா பிசைஞ்சு கலந்து விட்ருங்க. நெய் வந்து அளவு கூட்டியும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, குறைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம தேவையை தக்கன முழுக்க முழுக்க நெய்யால் கூட நம்ம போலி பண்ணலாம். இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி கூட பண்ணலாம். இப்போ தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ஒரு பக்குவத்துக்கு பிணையணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எந்த பக்குவத்துக்கு பிணையணுன்றதை வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, நான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி. இது வந்து சப்பாத்தி மாவு இல்லைன்னா பூரி மாவு விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும், டைட்டாக இருந்துடக்கூடாது. நம்ம அந்த மொதல் தடவை ஊற்றணும், ரெண்டாம் தடவை ஊற்றணும் கொஞ்சம் தண்ணி, அதுவே சரியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்பையும் தண்ணி ஆயிடக்கூடாது, ரொம்பையும் இருகலாக இருந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நல்லா அந்த மாதிரி இழுத்து பிணைஞ்சு விட்ருங்க.
இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் ஒருக்க நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த நெய் போட்டோம்னா நல்லா ஒட்டாது, நல்லா பிணைஞ்சு நல்லா திரண்டு வரும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் நம்ம அந்த பூரணத்தை உள்ளே வச்சு நல்லா அழுத்தி நம்ம வீட்டில் புதுசாக செய்யும்போது, முதல் முறையாக செய்யும்போது நமக்கு சரியான இதில் வரும். கடையில் சிலர் வந்து மிஸ் ஆயிரும், அவங்க வந்து கொஞ்சம் இலக்கமாக வச்சுருவாங்க. ஆனால் அவங்க ஏற்கனவே போட தெரிஞ்சதுனால அதை மேனேஜ் பண்ணி போட்டுருவாங்க. நம்ம நம்ம வீட்டில் வந்து செய்யும்போது கரெக்டாக கொஞ்சம் அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் நம்ம வந்து பயப்படாமல் அந்த பூரணத்தை உள்ளே வச்சு தட்டி போடுறதுக்கு நல்லா தோதாக இருக்கும். இப்போ நம்ம இந்த போலி மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது கிட்டத்தட்ட வந்து அரை மணி நேரத்துக்கு குறையாமையாவது நல்லா ஊறணும். ஆனால் ஒரு மணி நேரம் ஊறினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா ஊற வச்சுருவோம்.
பூரணம் செய்கிறதுக்காக நம்ம வந்து கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இது ஒரு நான் ஊற வைக்காமல் நேரடியாக போட்டதுனால நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வச்சு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஊற போட்டு வச்சிங்கன்னா அதுக்கு தக்கன குறைச்சி விசில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால இதை நான் எல்லாத்தையுமே தண்ணியை இருத்துட்டு பருப்பு அவிஞ்ச பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வைக்க போகிறேன். பருப்பில் கொஞ்சம் தண்ணி இருந்ததுனால நல்லா வடித்து எடுத்துட்டேன். உங்களுக்கு தண்ணி இல்லை என்கிட்ட கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த பருப்பை அப்படியே எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய மிக்சி ஜாரில் எல்லா பருப்பையுமே சேர்த்துருங்க. ஏலக்காய் பொடி சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் கூட போதும், நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதில் நெய் ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா ஒரு ஒரு கொஞ்சம் கூடுதலாக கூட ஊற்றிக்கலாம். அந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இல்லை சுத்தமான துருவுன வெல்லம் அதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு ஒரு கப்பு பருப்பு அவிய வச்சுருக்கோம். அதுக்கு எடைக்கு வந்து அதே அளவு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு துருவுன வெல்லம் சேர்த்து இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம நல்லா ஜாரில் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு கெட்டி பதத்துக்கு நம்ம அதை எல்லாம் அந்த வெல்லம் அந்த அவிச்ச கடலை பருப்பு நெய்யெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். நம்ம மொத்தமாக நம்ம கடைகளில் போட்டு செய்கிறவங்க வந்து மொத்தமாக கிரைண்டரில் போட்டு நல்லா ஓட விட்ருவாங்க. மாவு எப்படி இட்லி மாவு ஓடுறோமோ அது மாதிரி ஓட விட்ருவாங்க. நம்ம கொஞ்சமாக பண்ணுறதுனால நம்ம இந்த மாதிரி மிக்சியில் போட்டு இதை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போலி செய்கிறதுக்கு மாவு கிட்டத்தட்ட நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு ஊறின உடனே இந்த மாதிரி நல்லா வலு வலு வலுன்னு சாஃப்டாக வரும். கையில் கொஞ்சம் எண்ணெயை கூட நெய்யை கூட தடவிக்கங்க. தடவிட்டு நம்ம இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா அந்த உருண்டையாக திரட்டி எடுக்கணும். நல்லா உருண்டையாக திரட்டி எடுக்கிறதுக்கு இப்படியும் அந்த இது எல்லாத்தையுமே உள்ளே இப்படி தள்ளிட்டிங்கன்னா நல்லா உருண்டு த திரண்டி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வந்த உடனே நல்லா உருண்டை ஷேப்பில் இப்படி எடுத்து மறுபடியும் இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த நல்லா நமக்கு ஒரு உருண்டை ஷேப் கிடைக்கும். இல்லைன்னா அங்கிட்டு இங்கிட்டும் விரிஞ்சிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உருண்டை ஷேப் வர்றதுக்காக அந்த மாதிரி வச்சுட்டு அப்படி ஒரு அமுக்கு அமுக்கணும்னா நல்லா அப்படி உருண்டை பஃப்பாக வரும். அதை அப்படியே எடுத்து இப்படி வச்சுக்கலாம்.
நம்ம பிசைஞ்சு வச்ச எல்லா மாவுகளையும் உருண்டை போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து பூரணம் வச்சு எல்லாத்தையும் தேய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட்டு இல்லைனா ஒரு வாழை இலை, அதில் லேசாக எண்ணெயை தடவிக்கலாம். எண்ணெயை தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற ஒரு உருண்டையை எடுத்து அதில் வச்சிடலாம். உருண்டையை முதல்ல நம்ம கையாலேயே லேசாக அழுத்தி விட்டு நல்லா கொஞ்சம் அகலப்படுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம பூரணம் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக ஏற்கனவே நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறோம். அந்த பூரணத்தை தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நீங்கள் பூரணம் வைக்கும்போது நீங்கள் தேய்ச்சி வச்சுருக்கிற அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன வச்சுக்கோங்க, தப்பில்லை. இப்போ பூரணத்தை உள்ளே வச்சுட்டு அந்த நாலு பக்கமும் இருக்கிறத அப்படியே எடுத்து மேலே மடித்து விட்டுறலாம். மொத்தமாக பூரணம் வெளியே தெரியாத அளவுக்கு அந்த மாவை வச்சு நல்லா மூடி விட்டுறலாம். மூடி விட்டுட்டு அந்த மூடின இடத்துல மாவு மொத்தமாக தெரியும். அந்த மாவு எல்லாத்தையுமே நல்லா கூம்பு மாதிரி பிடிச்சி அதை ஒரு உருண்டையாக பிச்சு எடுத்துடலாம். இல்லைனா அந்த இடம் மட்டும் ரொம்ப தடிமனான மாவாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி பிச்சு எடுத்துகிட்டு திருப்பி வச்சிடலாம். திருப்பி வச்சுட்டு மறுபடியும் கையாலேயே லேசாக அழுத்தி விட்டுடலாம். இப்போ இந்த போலியை கையாலேயே தட்டி போடணும்னாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா பூரிக்கட்டையில் நல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்க்கும் போது மெதுவாக ரொம்ப நைஸாக தேய்க்கணும். அழுத்தி தேய்ச்சிட்டோம்னா உள்ளே வச்சுருக்கிற பூரணம் எல்லாமே பிதுங்கிட்டு வந்துடும். அதனால் பூரிக்கட்டையை வச்சு நம்ம கொஞ்சம் சாஃப்டாகவே அதை டீல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு தேய்ச்சாலே போதுமானது. இப்போ இதை எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் போட்டுடலாம். தோசைக்கல் ஏற்கனவே சூடாகிக்கிட்டு இருக்குது. அதில் லேசாக எண்ணெய் இல்லைன்னா நெய் ரொம்ப ஊற்றிடாமல் லைட்டாக மட்டும் இந்த மாதிரி தடவி விட்டுட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற அந்த போலியை அப்படியே எடுத்து கல்லில் போட்டுடலாம். தோசைக்கல் குழியாக இருந்துச்சுன்னா ரொம்ப எண்ணெய் ஊற்றிடாதீங்க, அப்படியே பூரி மாதிரி பொரிஞ்சிட்டு வந்துடும். அதனால் லைட்டாக மட்டும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கல்லில் போட்டுட்டு ஒரு பத்து செகண்ட் ஆன உடனே இதை மறுபடியும் திருப்பி விட்டுடலாம். ஒவ்வொரு பத்து செகண்டுக்கும் இதை திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கமாகவே ரொம்ப கருத்து போயிடும். இந்த போலிக்கு மாவு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கும் போது மாவு மஞ்சளாக தெரியாது. நம்ம கல்லில் போட்டதுக்கு அப்புறம் தான் அதோட கலர் டக்குன்னு கிடைக்கும். தோசைக்கல்லில் போட்டுட்டு தோசை பரட்டியை வச்சு அப்பப்போ அழுத்தி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைனா உப்பி வர்ற மாதிரி வரும். அதனால் அழுத்தி விட்டுக்கிட்டே அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி பத்து பத்து செகண்டுக்கு ஒரு தடவை திருப்பி விட்டுக்கலாம். உள்ளே வச்சுருக்கிற பூரணம் ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறோம். வெளியில் இருக்கிற அந்த மேல் மாவு மட்டும்தான் வேகணும். அதனால் இதை மட்டும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான், நம்ம போட்ட போலி தயாராகிருச்சு. இதை அப்படியே வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா உருண்டைகளும் பூரணத்தை உள்ளே வச்சு நல்லா தேய்ச்சி போட்டு எடுத்துக்கிடுவோம்.
போலி எப்படி தயார் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அப்படியே ஜம்முன்னு அப்படியே நெய் மணக்கா அப்படியே நல்லா அருமையாக தயார் பண்ணியிருக்கோம். சூடாக இருக்குது, கையை அப்படியே பொறுக்க மாட்டேங்கி, அப்படி இருந்தும் வாய் பொறுக்க மாட்டேங்கி. என்ன செய்கிறது, பிச்சு சாப்பிட்டு தான் பார்த்துருவோமே. அப்படி சாஃப்டாக அப்படி நல்லா நைஸாக நல்லா வெந்து நல்லா அருமையாக இருக்குது. நல்லா உள்ள அந்த பூரணம் ஒரு லேயரு நல்லா அருமையாக இருக்குது.
இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் போலி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.